நேந்திரம்பழம் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெய் ஊற்றிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை நெய்யில் நல்லா வறுத்து தனியாக மாற்றி வச்சுருங்க. சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க நேந்திரம் பழம், நல்லா பழுத்த பழத்தை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க. பழம் நல்லா வெந்துடும். பழம் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ சர்க்கரை பாகை இதில் சேர்த்துருங்க. நல்லா சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நெய்யில் வறுத்த முந்திரி, திராட்சை, தேங்காய் எல்லாத்தையும் இதில் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, அருமையான நேந்திரம்பழ பாயாசம் ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.